ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Suja சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு ஐஸ் பிரியாணி தாங்க. அடிக்கிற வெயிலுக்கு சும்மா குளு குளு குளுன்னு இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு சூப்பரான ஒரு பழைய சோறு, அதில் தயிரை ஊற்றி நம்ம சைடிஷ் இருக்க, அடடாடாடா அட்டகாசமான சைடிஷ்ங்க. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் இந்த பழைய சோறை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். அதோடய சைடிஷ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. சுண்டை வத்தலை அப்படியே கருவை விடாமல் வறுத்து நல்லா தயிரை தாராளமாக ஊற்றணுங்க. அதுக்கு நெத்திலி கருவாடு பாருங்கள், நல்லா கருகருன்னு நெத்திலி கருவாடை வறுத்து வச்சுக்கிட்டு, இது வந்து மாசி எங்கள் ஊர் சைடு கிடைக்கும், கடற்கரை ஏரியாவில் கடைகளில் கேளுங்க. மாசின்னு மீன் தான் இது. மீனை பதப்படுத்தி கருவாடு மாதிரி வச்சுருப்பாங்க. அதை வந்து நம்ம வந்து பொடி பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கணும். இது கூட நம்ம வரமிளகாவை சேர்த்து அரைச்சி வச்சுக்கிறணும். இதை வந்து நான் செய்கிறது எப்படின்னு நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், நெத்திலி கருவாடு சூப்பரான ஒரு சைடிஷ்ங்க. சைடிஷுக்காக நம்ம பழைய சோறு சாப்பிட்றோமா இல்லை பழையதுக்காக நம்ம சைடிஷு சாப்பிட்றோமான்னு எனக்கு ஒன்றும் புரியலை. அப்படி ஒரு அட்டகாசமாக மேய்ச்சிங்க. நீங்கள் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாரம் முழுக்க நம்ம பலகாரமாக சாப்பிட்டு இட்லி, தோசை, பூரி, வடை, எக்ஸட்ரா எக்ஸட்ரா இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறெல்லாம் பாவம் அப்செட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா பாவம் அந்த வயிறு குளு குளுன்னு இருக்கணும்ல, இந்த அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்சம் அதையும் குளுமைப்படுத்தி வச்சுக்கிறணும். ஆனால் ஒன்று, இது சாட்டர்டே சண்டே லீவில் கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஏன்னா இதை சாப்பிட்டா நல்லா சூப்பரான ஒரு தூக்கம் வருங்க. அப்படி ஒரு தூக்கம் வரும். அதனால் நீங்கள் சாட்டர்டே சண்டே லீவில் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ஆன் பண்ணி ஆலில் வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம மாசி எப்படி செய்யலாங்கிறத பாருங்கள். இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை நைஸாக நறுக்கி வச்சுக்கோங்க. தேங்காய் அதுக்கு தேவைப்படும். 2 பச்சை மிளகா அதையும் நைஸாக நறுக்கி வச்சுக்கிறணும். மாசி ஆல்ரெடி நம்ம மிக்சியில் அடித்து பொடி பண்ணி வச்சுக்கிறணும். அந்த மொத்தமாக இருக்கிற மாசியை நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி மிக்சியில் மிளகா சேர்த்து அரைச்சி வச்சுக்கிறணும். பொடி பண்ணி வச்சுக்கிட்டா நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்போக்கப்போ நம்ம செய்ய தேவையில்லை. சின்ன வெங்காயம் நிறையா சேர்க்கணுங்க.
சின்ன வெங்காயம் அந்த மாதிரி பச்சையை சாப்பிட்றது, தேங்காயையும் நம்ம அந்த மாதிரி நேரடியாக பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. நம்ம மாசியை வந்து இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான அளவு தான் மிக்ஸ் பண்ணிக்கிறது. இதில் வந்து 2 வகையாக செய்யலாம். இப்போ நான் வந்து கஞ்சிக்கு இப்படி தான் நாங்கள் சாப்பிடுவோம் பழைய சாதத்துக்கு. இதே நம்ம தயிர் சாதம், குழம்புக்கு, அதாவது நம்ம சாம்பார் இதெல்லாம் வச்சோம்னா அது இந்த மாசியை பொரிக்குவோம். அது வேறு மாதிரி பண்ணுவோம். தக்காளி வெங்காயம் போட்டு நம்ம எண்ணெயில் வதக்கி இந்த மாசியை ஆட் பண்ணி பண்ணுவோம். அது ஒரு நாளைக்கு நான் செஞ்சு காட்டுறேன். ஆனால் இது வந்து பழைய சாதத்துக்கு இப்படி தான் நாங்கள் சாப்பிடுவோம். வேறு மாதிரி இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாசியை வாங்கி இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது மீன் தான், பெரிய வகையான மீனை பதப்படுத்தி இப்படி வச்சுருப்பாங்க கடைகளில், கேட்டு பாருங்கள். விலையும் கூட ஜாஸ்தி தான். ஆனால் ஒரு டைம் அந்த மாதிரி ஒரு அரை கிலோ வாங்கி அரைச்சி வச்சோம்னா வருஷத்துக்கு வச்சுக்கலாம். இப்போ வாங்க நம்ம நெத்திலி கருவாடு சுண்டை வத்தலையும் வறுத்துக்கலாம். சுண்டை வத்தலில் வந்து சுண்டைக்காயில் எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, நன்மை இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி. அதனால் நம்ம வந்து வாரத்தில் ஒரு தடவையாச்சும் நம்ம இந்த மாதிரி, அதுவும் பழைய சாதத்துக்கு சுண்டல் வத்தல், மிளகா வத்தல், கத்திரி வத்தல், இந்த மாதிரி நிறைய வத்தல்கள்லாம் இருக்குது. ஆனால் எனக்கு வந்து சுண்டை வத்தல் தான் பிடிக்கும். அதான் ரொம்ப நல்லதும் கூட. அது பழைய சாதத்துக்கு அதுக்கு அதில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். கருவை விட்டுறக்கூடாது, சிம்மிலே வச்சு நம்ம எடுத்துடணும்.
இத்தனை சைடிஷோடு நம்ம பழைய சாதத்தை சாப்பிட்டோம்னா யாருக்குங்க வேணான்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பழைய சாதம் சும்மாவே சாப்பிட்றலாம். இந்த காம்பினேஷனோடு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் நீங்கள் எக்ஸ்ட்ரா சாப்பிடுவீங்க. சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுங்க இந்த வெயில் நேரத்துக்கு, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது, சூட்டை தணிக்கும். அந்த காலத்துலலாம் டெய்லி பழைய சாதம் தான் சாப்பிடுவாங்க பெரியவங்கள்லாம். இப்போது அமெரிக்காவில் வந்து இது எத்தனையோ டாலரில் விற்கிறாங்க. இப்போ வந்து அதோட பெனிஃபிட்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ வந்து டாக்டர்ஸ்லாம் இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி நீங்கள் பழைய சாதம் சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லது உடம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நீங்களும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பழைய சாதம் இந்த மாதிரி சைடிஷோடு சாப்பிடுங்க. எப்படி சூப்பராக இருக்குல்ல? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.